நான் இந்த ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்கேன். நான் செயின்ட் ஸ்டீஃபன் யூத் ஹாஸ்டல்ன்ற நேமில். கடந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபாதர் வந்து என்னை வந்து அத்துமீறி உள்ள வீடு ஏறி உள்ளே வந்து தரக்குறைவாக பேசிக்கொண்டு என்னை பிடிச்சி தள்ளி கொண்டு வந்துக்கிறாரு. நான் என்ன ஏதுன்னு கேட்கும்போது என்னை யார்ரா நீ, வெளியே போடா, உன்னை காலி பண்ண சொல்லி எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி என்னை நாலு அடி அடித்தார். அஞ்சாவது அடி உள்ள கன்னத்தில் அடித்தார். அடித்த உடனே நான் வந்து நான் எதுவுமே பேசலை. ஃபாதர், நான் வந்து கோர்ட் ஆர்டர் நடத்திட்டு இருக்கிறேன், பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்படி அத்துமீறி அடிக்கக்கூடாது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்க ஃபாதர் பிஷப்கிட்ட பேசலாம்னு சொன்னேன். பிஷப்டெலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட வெளியவே வாக்குவாதம் பண்ணார். அதை மீறி நான் சரி நீ அவர் அசிங்கமாக பேசும்போது இதை நான் வந்து காது கொடுத்து கேட்க முடியல. அதனால் நான் வந்து சரி நான் உள்ளே வரேன்னு சொல்லி உள்ளே வரும்போது என்னை வந்து தள்ளி father P A Aruldas P M S director அவர்கள், நீங்கள் ஃபாதரு ஒரு பிஎம்எஸ் டைரக்டராக இருந்துக்கிட்டு என்னை வந்து அடிக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நம்ம பிஷப்கிட்ட பேசுவோம் வாங்க, இல்லைன்னா கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன். அவர் வந்து இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இது மாதிரி நாலு டைம் வந்திருக்காரு. நாலு டைமில் இது இந்த டைம் தான் நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் நான் தான் போயிட்டு அடி வாங்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அட்மிட் ஆகி திருப்பி வந்து நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்னுடைய FIR நான் வந்து ஃபாதரை கூப்பிட்டு பேசினாங்க. பேசும்போது FIR வந்து இது அத்துமீறி இது செகண்ட் டைம் நடந்திருக்கு, நீங்கள் FIR போடணும் ஐயான்னு நான் இன்ஸ்பெக்டர் அவரிடம் கேட்டேன். அவர் உடனே ரெண்டு பேர் மேலேயும் தான் போடுவேன்னு சொன்னார். ஐயா நான் தான் அடி வாங்கி அவர்கிட்ட அடிபட்டு நான் வந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து டேங்கை அவர் வந்து உடைச்சார். அப்போவே நான் சொன்னேன், நீங்கள் அவர் மேலே FIR போடலை. கோர்ட்டில் ஜட்ஜி அவர்கள் எப்படி நீங்கள் இவரை கண்டெம்ட் கோர்ட்டு போடாமல் ஸ்டேஷனில் போய் FIR போடாமல் நேராக கோர்ட்டுக்கிட்டு வந்தீங்கன்னு அவர் கேட்டார், ஜட்ஜி ஐயா கேட்டார். அதுக்கு என்னுடைய வக்கீல் அவர்கள், அவர் ஒரு ஃபாதரு, அவர் ஸ்டேஷனுக்கு இழுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் கோர்ட்டுக்கு வந்தோம். இதுக்கு என்ன சமாதானத்துக்காக வந்தோம். அவர் வந்து அத்துமீறி வந்து டேங்கை உடச்சிட்டாரு. அதுக்கு ஜட்ஜி ஐயா வந்து அவர் மன்னிக்க முடியாத குற்றம், நீங்கள் டேங்கை உடச்சது தப்பு, எப்படி நீங்கள் அத்துமீறி உள்ளே போனீங்க, பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் ஆர்டர் இருக்கும்போது நீங்கள் எப்படி உள்ளே போகலாம், நீங்கள் ஃபாதராக இருந்துக்கிட்டு இப்படி இருக்கக்கூடாது, ஜீசஸ் எப்படிப்பட்டவர், அவரை மாதிரி வாழணும், அவர் மாதிரி இருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் தப்பு செய்து இப்படி நீங்கள் தண்டனையை நீங்கள் எடுக்கக்கூடாது, கோர்ட்டு ஆர்டர் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சரிங்க ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, நான் புது டேங்க் வாங்கி வச்சிடறேன்னு ஃபாதர் பி ஏ அருள்தாஸ் அவர்கள் ஜட்ஜி ஐயாவிடம் மன்னிப்பு கேட்டு அவர் சரி வாங்கி வச்சிடலான்னு சொல்லி அவர் வந்து ரெண்டு மூணு நாளில் எனக்கு புது டேங்க்கு வாங்கி வச்சிட்டார். வாங்கி வச்சுட்டு அப்பயும் மிரட்டிட்டு தான் போகிறாரு. என்னை வந்து கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு இல்லை உன்னை வேறு என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி அப் ஒவ்வொரு டைமும் என்னை பார்க்கும் போதெல்லாம் மிரட்டலாக தான் பேசுவார். நான் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னை பார்க்கும் போதெல்லாம் அவர் வந்து மிரட்டுற தோணியில் தான் பேசுவார்.
இப்போ நடந்த சம்பவத்தை சொல்லுங்கள்.
இப்போ இப்போ
இப்போ வந்து என்னென்னா, நான் வந்து வெளியே வண்டி எடுத்துகிட்டு வெளியே போகிறேன்.
என்னைக்குன்னு சொல்லுங்கள்.
பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பதே முக்காவுக்கு நான் வண்டியை ஹாஸ்டல்லேருந்து வெளியே எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போகும்போது என்னை பார்த்து, உன்னை யார்ரா வந்து டேங்க்கு டேங்க்கில் வந்து ஆட்டோமேட்டிக்காக போட சொன்னது, யாரை கேட்டுறா போட்டா அப்படின்னாரு. இல்லை ஃபாதர், இது தண்ணி வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்காக ஓவர்ஃபுல் ஆகி போயிடக்கூடாதுன்றதுக்காக இது ஆட்டோமேட்டிக்காக ஃபாதர் முன்னாடி இருக்கும் போதே ஃபாதர் தான் போட்டார். ஃபாதர் அருமை செல்வன் தான் அதை எனக்கு போட்டு கொடுத்தாரு. இல்லைடா அவர் எப்படா போட்டார், நீ இப்போ தான்டா போட்ட அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். நான் வெளியே அதெல்லாம் நான் பேசுறத காதில் வாங்காமையே அவர் மண் அசிங்கமாக அசிங்க அசிங்கமாக வார்த்தையை விட்டுட்டு இருந்தார். சரி, இப்படி அசிங்கமாக பேசாதீங்க ஃபாதர், ஒன்று கோர்ட்டுக்கு போகலாம் வாங்க, நீங்கள் ஆல்ரெடி கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, இல்லைன்னா பிஷப்கிட்ட பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பேசுறது காதில் வாங்காமல் நான் வந்து ரொம்ப அவர் அசிங்கமாக பேசுனதுனால நான் உள்ளே வந்தேன். அவர் உள்ளே வரும்போதே அவர் வேகமாக என்னை தள்ளிட்டு வந்து உள்ளே தள்ளிக்கிட்டு வந்து அடிச்சுக்கிட்டே வந்தார். இது மாதிரி பண்ணாதீங்க ஃபாதர்னு சொன்னால் உள்ளே வந்து டேங்கை ஆட்டோமேட்டிக்காக பார்த்தாரு. பார்த்துட்டு உடனே வெளியே வந்து திருப்பி பேசிக்கிட்டு அசி
சரி, அடுத்தது கட்டம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை சொல்லுங்கள்.
அடுத்த கட்டது எனக்கு வந்து அவர் என்ன அவர் வந்து ஸ்டேஷனுக்கு போனது, ஸ்டேஷனில் போகும்போது அவருக்கு மேலே FIR போடணும்னு கேட்கும் போது அவர் என் மேலேயும் FIR போட்டாங்க. நான் தான் அடி வாங்கினேன், இது கோர்ட்டில் நடக்குது, பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் இருக்குது, அவர் வரக்கூடாதுன்னு உள்ளே வரக்கூடாதுன்னு இருக்கும்போது அவர் அத்துமீறி வந்து இது நான் அஞ்சாவது டைம் வந்தார். ஆனால் இது செகண்ட் டைம் தான் நான் அவருக்கு கம்ப்ளைண்ட் தரேன். ஆனால் ரெ அஞ்சு டைம் வந்து அவர் அத்துமீறி வந்து பேசி போய்க்கிறாரு. ஆனால் எனக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர் மேலே. அவர் என் மேலே ஏன் FIR போட்டாங்கன்னு தெரியல. அதுக்கு நான் வந்து என் இடத்துல வந்து அவர் அடித்ததுனால நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க ஏன் என் மேலே அவருடைய பணபலமும் படைபலமும் வச்சு அவர் இந்த மாதிரி என் மேலே ரெண்டு செக்ஷனும் அவர் மேலே மூணு செக்ஷனும் போட்டு FIR போட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து கோயில் சொத்து, இது வந்து நான் கோயிலுக்குரியதை முறைப்படி எடுத்து கொடுக்கணும். நான் இது அதுக்காக தான் நான் அந்த இடத்துக்கு வந்து ஏழைகள், மாணவர்கள், கிராமத்தில் வர இளைஞர்கள் இங்கே தங்கி வேலை செய்யணும், அவங்களுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுக்கணும் அந்த எண்ணத்தில் தான் நான் இதை எடுத்து நடத்திட்டு இருக்கேன். நானும் இந்த இடத்துல இருந்து தான் நான் படித்து வேலைக்கு போய் என்னை மாதிரியே நாலு பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்க வேணும்னு தான் நான் இது எடுத்து நடத்துகிறேன்.